உள்ளூராட்சி தேர்தலில் கொழும்பில் 47 தொகுதிகளில் லந்தர் சின்னத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு 4 தலைவரும் முன்னாள் மேல்மாகாண சபை உறுப்பினருமான குருசுவாமி மற்றும் இணைத் தலைவர் புஷ்பநாதன் தலைமையில் குழுவின் தேர்தல் விஞ்ஞாபனமும் வேட்பாளர்கள் அறிமுகமும் கொழும்பில் இன்று நடைபெற்றது. இங்கு சுயேட்சை குழுவின் தலைவர் குருசாமி ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மாற்று இனத்தவர்கள் எங்கள் வாக்குகளை பெற்றுக்கொண்டு அல்லது எங்களுடைய அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்றுக்கொண்டு எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மேயர் பதவி அல்லது பிரதி மேயர் பதவி எங்களுக்கு இல்லாது ஆகிவிட்டது. ஆகவே இந்த தேர்தலில் மக்கள் முறையாக தமிழ் மக்கள் சரியாக எங்களுடைய லாந்தர் சின்னத்துக்கு வாக்களிப்பீர்களே ஆனால் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. வரலாற்றிலே முதல் தடவையாக இந்த கொழும்பு மாநகர சபையிலே ஆட்சி அமைக்கப் போகின்ற எந்த ஒரு கட்சியும் நிச்சயமாக இந்த லாந்தர் சின்னத்தினுடைய உதவி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்ற நிலைமையை நீங்கள் அனைவரும் 10 தொடக்கம் 15 உறுப்பினர்களை தருவீர்களே ஆனால் அந்த வரலாற்றை மாற்றி காட்டுவோம். இதுதான் ஒரு முக்கியமான செய்தியாக இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். உங்களுக்கு தெரியும், இன்னும் தேர்தலுக்கு ஒரு 10-12 நாட்களே இருக்கின்றது. எல்லோருமே கொழும்பிலே போட்டியிடுகின்ற அநேகமான கட்சிகள் தங்களுடைய தேர்தல் பிரசாரங்களை எல்லாம் 75% முடித்திருக்கின்ற நேரத்திலே நாங்கள் இன்றுதான் எங்களுடைய தேர்தல் பிரசார பணிகளை ஆரம்பிக்கின்றோம். அதற்கு காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். எங்களுடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டு நாங்கள் நீதிமன்றம் சென்று அந்த நீதிமன்றத்தின் மூலமாக நியாயத்தை பெற்று வெற்றி பெற்றுதான் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே நீதிமன்றம் சென்றதால் எங்களுக்குரிய சின்னம் கிடைப்பதற்கு தாமதமாகிவிட்டது. ஆகவே இன்றைய தினம் இன்று தொடக்கம் எங்கள் தேர்தல் பணிகளை, கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே போட்டியிடுவதற்கான பணிகளை இன்று நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே லாந்தர் சின்னத்தில் இலக்கம் 4 சுயேட்சை குழுவிலே போட்டியிடுகின்ற நாங்கள் ஒரு தனி தமிழ் அணியாக முற்றிலும் சேவை மனப்பான்மை கொண்ட பல ஆளுமை மிக்க சேவை மனப்பான்மை கொண்ட சமூக ஆர்வலர்களை ஒன்றிணைத்துக் கொண்டு, குறிப்பாக பல இளைஞர்கள், பெண்கள், நிறைய ஆளுமை மிக்க அனுபவசாலிகளை இணைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே நாங்கள் களமிறங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக எங்கள் அணியிலே போட்டியிடுகின்ற அனைவருமே இந்த நேரத்திலே இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒரு உத்தரவாதத்தை அளிக்கின்றோம். எங்கள் அணியிலே போட்டியிடுகின்ற அத்தனை பேருமே தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் நேர்மையானவர்கள் என்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு தருகின்றோம். ஏனென்றால் கொழும்பு மாநகர சபையை பொறுத்தமட்டில் உங்களுக்கு தெரியும், பொதுவாகவே அரசியல்வாதிகள் என்றால் மக்கள் மத்தியிலே நல்ல பெயர் கிடையாது.
பொதுவாக ஊழல்வாதிகள், திருடர்கள், மக்களுக்கு சரியான சேவை செய்யாத சுயநலவாதிகள் என்ற அந்த அவப்பெயர் தான் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதை துடை தெரிவதற்காக இம்முறை எங்கள் அணியிலே போட்டியிடுகின்ற அனைவருமே நல்லவர்களாக, வல்லவர்களாக, சமூக சேவையிலே அனுபவம் கொண்டவர்களாக, ஆக குறைந்தது 25 வருடங்களுக்கு மேலாக இந்த கொழும்பு மாநகரிலே எல்லா தமிழ் சமூகத்துக்கு, குறிப்பாக அவர்கள் மலையகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது வடகிழக்கை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், கொழும்பிலே வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் சேவை செய்த நல்லவர்களை இணைத்துக் கொண்டு நாங்கள் இந்த பயணத்தை லாந்தர் சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். இன்றைய தினம் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுவதற்காக தான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துடைய கருப்பொருளாக நாங்கள் நல்லதை செய்தோம் நல்லதையே செய்வோம் என்ற ஒரு கருப்பொருளிலே தான் எங்களுடைய தேர்தல் பிரசாரத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். நல்லதை செய்தோம் நல்லதையே செய்வோம், இதுதான் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம். இன்றைய தினம் இங்கே உங்கள் மத்தியிலே நாங்கள் வெளியிடுகின்றோம். நல்லதை செய்தோம் நல்லதையே செய்வோம் என்ற கருப்பொருளிலே நாங்கள் கடந்த பல வருடங்களாக செய்த சேவைகளை, நேர்மையாக மக்களுக்கு செய்த சேவைகளை இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் பிரசுரத்திலே நாங்கள் அச்சடித்து வெளியிட்டிருக்கின்றோம். இது எதிர்வரும் 10 நாட்களுக்குள் கொழும்பிலே இருக்கின்ற அனைத்து வாக்காள பெருமக்களுக்கும் இது சென்றடையும். குறிப்பாக அன்புக்குரிய ஊடக நண்பர்களிடம் தயவு செய்து இந்த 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 விஞ்ஞாபனத்தை மிகவும் செலவு செய்து, ஏனென்றால் எங்களுக்கு இருப்பது 10 நாட்கள், மிகவும் செலவு செய்து உண்மையான விடயங்கள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக உண்மையான விடயங்களை உள்ளடக்கி நாங்கள் செய்த உண்மையான சேவைகளை, இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் அனைவரும் நாங்கள் செய்த உண்மையான சேவைகளை, குறிப்பாக நான் 4 வருடங்கள் மாகாண சபை உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். அந்த மாகாண சபையிலே எனக்கு ஒதுக்கி அத்தனை நிதிகளையும் கிட்டத்தட்ட 100க்கு 90% தமிழ் மக்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காகவே நான் செலவு செய்திருக்கின்றேன். அத்தனை விவரங்களையும் இதில் நாங்கள் உள்ளடக்கி இருக்கின்றோம். ஆகவே மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தயவு செய்து ஒரு விடயத்தை நன்றாக வாக்காளர் பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமான விடயம். ஊடக நண்பர்கள் தயவு செய்து இதை மக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல வேண்டும். பொதுவாக கொழும்பு மாநகர சபை என்பது 47 தொகுதிகளை கொண்டது. வார்ட்ஸ் 47 தொகுதிகளை கொண்டது கொழும்பு மாநகர சபை. இந்த 47 தொகுதிகளுக்குமாக 66 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள்.
ஆக தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே இந்த தேர்தல் என்பது, இந்த தேர்தல் முறைமை என்பது 2017ஆம் ஆண்டிலே இருந்து தொகுதி மற்றும் விகிதாசார முறைமையிலே தான் இந்த தேர்தல் முறைமை நடைபெறுகின்றது. நாங்கள் தொகுதியிலே 66 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற அதே நேரத்தில் இரண்டாவது பட்டியலிலே 47 உறுப்பினர்களை சேவை செய்யக்கூடியவர்களை நாங்கள் இணைத்திருக்கின்றோம். ஆகவே கொழும்பு மாநகரிலே வாழுகின்ற எங்களுடைய தமிழ் வாக்காளர்கள் எங்களுடைய லாந்தர் சின்னத்துக்கு சில நேரங்களில் அந்த தொகுதியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் உங்களுக்கு தெரிந்தவராக இருக்க மாட்டார். எல்லோரும் நான் சொன்ன மாதிரி சமூக சேவையில நன்றாக பாண்டித்யம் பெற்றவர்கள். ஆனால் சில நேரங்களில் அந்த தொகுதியிலே போட்டியிடுகின்றவர் அந்த பகுதி மக்களுக்கு பரிச்சயமற்றவராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மக்கள் எங்கள் லாந்தர் சின்னத்துக்கு அளிக்கின்ற வாக்கு என்பது அந்த விகிதாசார முறைமையிலே கணக்கெடுக்கப்பட்டு கொழும்பு 1 தொடக்கம் 15 வரையிலான இந்த மாநகர எல்லைக்குள் வசிக்கின்ற தமிழ் மக்கள் அளிக்கின்ற வாக்குகள் மொத்தமாக எண்ணப்பட்டு தொகுதியிலே ஒருவேளை எங்களுக்கு வெற்றி கிடைக்காவிட்டாலும் எங்கள் லாந்தர் சின்னத்துக்கு கொழும்பு மாநகர எல்லைக்குள் வாழுகின்ற மக்கள் அளிக்கின்ற அத்தனை வாக்குகளும் மொத்தமாக எண்ணப்பட்டு அந்த பட்டியலிலே இரண்டாவதாக நாங்கள் கொடுத்திருக்கின்ற பெயர்கள் மூலமாக எங்களுக்கு எங்கள் உறுப்பினர்களை தெரிவு செய்து கொள்ள முடியும். குறிப்பாக ஒரு தொகுதிக்கு நாங்கள் ஒரு கொள்கையை இந்த ஊடக சந்திப்பின் மூலமாக மக்களுக்கு கொண்டு செல்ல விரும்புகின்றோம். குறிப்பாக ஒரு தொகுதிக்கு ஒருவர்தான் பணியாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரு கலாச்சாரத்தை இல்லாதொழித்து நாங்கள் ஆக குறைந்தது, எங்களுடைய இணைத்தலைவர் திரு பல புஷ்பநாதன் அவர்கள் கூறியது போன்று ஆக குறைந்தது 10 அல்லது 15 உறுப்பினர்களை இந்த தேர்தலிலே நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த 10 தொடக்கம் 15 தெரிவாகின்ற அத்தனை உறுப்பினர்களும் கொழும்பு 1 தொடக்கம் 15 வரை வாழுகின்ற அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று வேலையாற்றக்கூடிய, பொதுவாக உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே தேசிய பட்டியல் உறுப்பினர் என்று சொல்வார்கள். ஒரு மாவட்டத்துக்கு ஒருவர் தெரிவாகினால் அவர் அந்த மாவட்டத்துக்கு மாத்திரம்தான் செலவு செய்ய முடியும். ஆனால் பாராளுமன்றத்துக்கு தேசிய பட்டியல் மூலமாக தெரிவு செய்கின்ற ஒரு நபர் முழு இலங்கையிலும் எங்கு வேண்டுமானாலும் அவருடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை, அவருடைய சேவையை வழங்க முடியும். அந்த மாதிரி தான் இந்த லாந்தர் சின்னத்துக்கு கிடைக்கின்ற அந்த மொத்த வாக்குகளால் நாங்கள் தெரிவு செய்யப்படுகின்ற எங்களுடைய உறுப்பினர்கள் கொழும்பு 1 தொடக்கம் 15 வரை இந்த 47 தொகுதிகளுக்கும் சென்று பணியாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். இதுதான் முக்கியமான பிரதான ஒரு செய்தியாக நாங்கள் உங்களுக்கு கூற விரும்பியது. இரண்டாவது ஒரு முக்கியமான செய்தியை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது அன்புக்குரியவர்களே, கடந்த வரலாற்றை எடுத்துக்கொண்டால் இந்த கொழும்பு மாநகர சபையில் மாத்திரம்தான் எங்களுக்கு இருக்கின்ற வாக்காளர்கள், நான் நினைக்கின்றேன் சிங்கள மக்களுக்கு அடுத்தபடியாக பெரும்பான்மை வாக்காளர்களை கொண்டவர்கள் தமிழ் மக்கள். கொழும்பு மாநகரை பொறுத்த மட்டில் கொழும்பு மாநகரிலே ஒரு தமிழ் மேயரே வர முடியும். ஒரு தமிழ் மேயர் வர வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஒரு பெரும்பான்மையின மேயர் கொழும்பு மாநகர சபையிலே தெரிவாகும் பொழுது எங்களுடைய வாக்குகள் முறையாக பயன்படுத்தப்பட்டால் நாங்கள் பிரதி மேயராக வர முடியும். வரலாற்றிலே கொழும்பு மாநகர சபை ஒரு மேயராக வரக்கூடிய ஒரே ஒரு மாநகர சபை, வடகிழக்கிலே வரலாம் அது நகர சபைகள், மலையகத்திலே வரலாம் அது நகர சபைகள். ஆனால் கொழும்பு மாநகர சபையை பொறுத்த மட்டில் ஒரு மேயர் அல்லது ஒரு பிரதி மேயர் வரக்கூடிய வாக்காளர்களை கொண்டவர்கள் நாங்கள் தமிழ் மக்கள். ஆனால் கடந்த வரலாற்றிலே அந்த சந்தர்ப்பங்கள் பல தடவை எங்கள் சில கட்சிகளுக்கு கிடைத்திருந்தும் அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் முறையாக பெற்றுக்கொண்டோமா என்பது கேள்விக்குறி. நான் அந்த கட்சியிலிருந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே விலகிவிட்டேன். அது உங்களுக்கு தெரியும். கடந்த தேர்தலிலே உத்தியோகபூர்வமாக அந்த கட்சியிலிருந்தே விலகிவிட்டேன். ஒரே ஒரு விடயத்திலே இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். நீங்கள் பெயர்களை குறிப்பிட்டால் நாங்கள் யாருடைய பெயரையும் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் எந்த கட்சியை எடுத்துக்கொண்டாலும் இலங்கையிலே இருக்கக்கூடிய நாங்கள் மாற்று கட்சிகளை பற்றி பேச விரும்பவில்லை. ஆனால் எந்த ஒரு தமிழ் கட்சிகளை எடுத்துக்கொண்டாலும் எல்லா கட்சியிலையுமே நல்லவர்கள் இருக்கின்றார்கள். மக்கள் பணியாற்றுகின்ற ஊழல் செய்யாத நல்லவர்கள் இருக்கின்றார்கள். அந்த நல்லவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் எங்களிடம் வந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலிலும் அப்படியேதான். ஆகவே நாங்கள் ஒன்றை நினைத்தோம், ஏற்கனவே இருக்கின்ற, ஏனென்றால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எங்கள் நாட்டிலே நிறைய கட்சிகள் இருக்கின்றது, நிறைய தலைவர்கள் இருக்கின்றார்கள். ஆக மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய மக்கள் பணியாளர்கள் தான் இப்பொழுது இல்லை. ஆகவே நாங்கள் சத்தியமாக சொல்கின்றோம், தலைவராவது எமது நோக்கம் அல்ல, புதிய கட்சியெல்லாம் ஆரம்பிப்பது எமது நோக்கம் அல்ல. முதலில் கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே மக்கள் பணியாற்றக்கூடிய நேர்மையானவர்களை முதலில் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். மக்கள் தருகின்ற அங்கீகாரம் நிச்சயமாக அங்கீகாரம் தருவார்கள். எதிர்காலத்திலே இதே மக்களை கூப்பிட்டு எதிர்கால திட்டம் குறித்து நாங்கள் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்போம்.
இந்த மாநகர சபை தேர்தலில் பிரதான கட்சிகள் போட்டியிடுகின்றன. மும்முரமாக போட்டியிடுவதை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. அப்போ நீங்கள் நம்புறீங்களா மக்களுடைய ஆதரவு சுயாதீன கட்சிக்கு இருக்கும்?
நான் இதற்கு முன்னதாக அழகாக சொன்னேன். அதாவது இந்த தேர்தல் என்பது ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தல் அல்ல, அல்லது நாட்டினுடைய தலைவர் ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தல் அல்ல. அந்த தேர்தல் இரண்டும் முடிந்தாயிற்று. இந்த தேர்தல் என்பது தமது தொகுதியிலே அந்த தொகுதிக்கு சேவையாற்றக்கூடிய தங்களுக்கு தெரிந்த முகங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். தங்களுக்கு தெரிந்த எத்தனை பெரிய கட்சி, நான் சொன்னேன் அதுதான். நிச்சயமாக நாங்கள் ஆளும் கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல.
ஜனாதிபதிக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. நிச்சயமாக நான் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு விடயம், புரையோடி போயிருக்கின்ற ஊழல் இந்த நாட்டிலே கடந்த 25-30 வருடங்களாக புரையோடி போயிருக்கின்ற ஊழல் அல்லது ஒரு சீர்கெட்ட அரசியல் கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் தேசிய மக்கள் சக்தியினரை இந்த முழு இலங்கையிலே நாங்கள் உட்பட, எங்கள் தமிழ் மக்கள் உட்பட இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியையும் இன்று பாராளுமன்றத்திலே இருக்கின்ற 3ல் 2 பங்கு பெரும்பான்மையும் கொடுத்தவர்கள் எங்கள் தமிழ் மக்களும் இணைந்துதான். அது பாராளுமன்ற தேர்தல், அது ஜனாதிபதி தேர்தல். அவர்கள் இருக்கட்டும். இந்த நாட்டிலே ஊழல் அற்ற ஆட்சி இருக்க வேண்டுமானால் நான் பகிரங்கமாகவே சொல்லுகின்றேன், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தலைமையிலான இந்த ஆட்சி இன்னும் பல வருடங்கள் இருக்கட்டும். அதை குறித்து எங்களுக்கு எந்த விதமான கவலைகள் அல்லது அதை குறித்து எந்த விதமான ஆட்சேபனைகள் எங்களுக்கு இல்லை. இது கொழும்பு மாநகர சபை தேர்தல். நான் அழகாக சொல்கின்றேன், எங்கள் மக்கள் அதிகமாக வாழுகின்ற இந்த கொழும்பு மாநகர சபையிலே எங்களுக்குரிய ஆக குறைந்தது 30க்கும் மேற்பட்ட தமிழ் உறுப்பினர்கள் கொழும்பு மாநகர சபையிலே இருக்க வேண்டும். அப்ப எங்கள் வாக்கெல்லாம் என்ன சிதறடிக்கப்படுகின்றது? தேவையற்றவர்கள் எமது வாக்குகளை வழங்கிவிட்டு நாங்கள் அவர்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நான் கொழும்பு மாநகர சபையிலே 10 வருடம் இருந்திருக்கின்றேன். இன்று இத்தனை பேர் வருகின்றார்கள் என்றால் நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தேசிய கட்சிகளுக்கு ஒரு சவாலாக நாங்கள் கொழும்பிலே களமிறங்கி இருக்கின்றோம் என்றால் நாங்கள் கடந்த காலங்களிலே இந்த மக்களுக்கு செய்த சேவைகள் தான் காரணம். ஆகவே எந்த கட்சி போட்டியிட்டாலும் இந்த முறை தேர்தலிலே உங்களுக்கு தெரியும், நான் எந்த கட்சியும் விமர்சிக்க வரவில்லை. இந்த தேர்தலிலே நிச்சயமாக இந்த அணியை, இந்த லாந்தர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற அணி ஒரு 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 வித்தியாசமான ஒரு ஒரு கொள்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதான் சொல்ல, நல்லதை செய்தோம் நல்லதையே செய்வோம். அப்ப நல்லது என்பது நாங்கள் பேசுவது, நாங்கள் பழகுவது, நாங்கள் கேட்பது எல்லாமே நல்ல விடயங்கள். ஆகவே இனிமேலும் அந்த நல்லதையே செய்வோம். ஆகவே இன்னொரு விடயத்தை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். 30க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கொழும்பு மாநகர சபை இருக்க வேண்டுமானால் கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே போட்டியிடுகின்ற அத்தனை கட்சிகளிலும் எத்தனை தமிழ் உறுப்பினர்கள் போட்டியிடுகின்றார்களோ அத்தனை பேரும் வெற்றி பெற வேண்டும். இது எங்களுடைய அவா. எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்லை, தமிழ் உறுப்பினர் எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க விருப்பம் இல்லாவிட்டால் தயவு செய்து ஏனைய கட்சிகளிலே போட்டியிடுகின்ற தமிழ் உறுப்பினர்களுக்கு வாக்களியுங்கள். அதே நேரத்தில் வெற்றி பெற்று வருகின்றவர்கள் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஊழலிலே ஊறி போன இடம்தான் கொழும்பு மாநகர சபை என்பது. ஆகவே இனிமேல் நாங்கள் எங்கள் கட்சியினருக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம், ஏனைய கட்சியிலிருந்து வெற்றி பெற்று வருபவர்களுக்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்க முடியாது. ஆனால் இனிமேல் நாங்கள் சொல்கின்றோம், நிறைய தமிழ் உறுப்பினர்கள் வாருங்கள், தயவு செய்து ஊழலற்ற எங்கள் தமிழ் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை நேரடியாக நேர்மையாக செய்யுங்கள்.
உங்களை போன்றவர்கள் நிச்சயமாக இந்த செய்தியை சார், இப்ப முந்தி மாதிரியெல்லாம் கிடையாது. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் நாங்க எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு என்னதான் செஞ்சாலும் தேர்தல் 6ஆம் தேதி நடைபெறுகின்றது. 5ஆம் தேதி மாலைக்குள், அந்த 5ஆம் தேதி இரவு என்ன நடக்கின்றதோ அது அடுத்த நாள் விடியதற்குள் இந்த முழு இலங்கையையும் ஒரு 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 மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அந்த மாதிரி அந்த அளவுக்கு இன்று சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்கள் என்ன சொல்றது வளர்ந்து விட்டது. சோசியல் மீடியா அந்த அளவுக்கு இருக்குது. ஆகவே எங்களுக்கு தெரியும் இந்த 10-15 நாட்களுக்குள், அதான் நான் சொன்னேன், எங்கள் அணியிலே போட்டியிடுகின்ற ஒவ்வொருவருமே வந்து என்னுடைய பாஷையிலே சொல்வதென்றால் அவர்கள் எல்லாம் பீரங்கிகள். இந்த 10 நாட்களுக்குள் கொழும்பு மாநகர சபையை எந்த அளவுக்கு அவர்கள் அல்லோல கல்லோலப்படுத்துவார்கள் என்று நீங்கள் பாருங்கள். ஆல்ரெடி நாங்கள் எல்லா மக்களிடமும் எங்களுடைய சின்னம், நாங்கள் போட்டியிடுகின்ற நபர்களை பற்றி உங்கள் வாயிலாகவும் எங்களுடைய அன்புக்குரிய ஊடக நண்பர்கள் வாயிலாகவும் சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும், குறிப்பாக இங்கே நல்ல நண்பர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் இந்த உண்மையிலே சமூக வலைத்தளங்கள் ஊடகவியலாளர்களை நம்புகின்றோம். அதைவிட மேலாக எங்களுடைய நல்ல நண்பர்களை நாங்கள் கடந்த 25-30 வருடங்களாக நாங்கள் சம்பாதித்து வைத்திருக்கின்ற நல்ல நண்பர்களை நம்புகின்றோம். அவர்கள் எங்களுக்கு உறவுகளை போன்ற நிச்சயமாக இந்த செய்தியை எங்கள் நண்பர்கள் இந்த கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே அதை கொண்டு செல்வார்கள். அதன் மூலமாக 10 நாள் இல்ல, 2 நாட்கள் எங்களுக்கு போதும் எங்கள் பிரசாரத்தை கொண்டு செல்வதற்கு. ஆனா 10 நாள் தாராளமாக போதும் எங்களுக்கு.